அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த ஸ்க்ரீனில் தெரியிறது ஸ்டெல்லர்ஸ்கோப் அப்படின்றது சாஃப்ட்வேர் வந்து என்னுடைய குருநாதர் பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கர் அவர்கள் உருவாக்கியது. எனக்கு ஒரு முழுமையான உண்மையான கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறை கேபி அஸ்ட்ராலஜியை கற்றுக் கொடுத்த குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்போ இந்த பகுதியில் நிறையா பேர் வந்து ஃபோன் பண்ணி வந்து எனக்கு வந்து ஜாதகமே இல்லை, எனக்கு வந்து பிறந்த நேரமே வந்து சரியாக தெரியல, நாங்கள்லாம் என்ன கே கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறையில் வந்து பலன் பார்க்க முடியுமா அப்படின்னு பல விதமான கேள்விகள் எல்லாமே வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஒரு பதில் தான் இந்த பகுதி. அதாவது கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறையில் வந்து ரொம்ப ஹைலைட்டான விஷயமே வந்து பிரசன்னம் பார்க்கறது தான். எனவே வந்து ஜாதகமே இல்லாதவங்களும் சரி, இல்லை பிறந்த நேரத்தில் குழப்பம் இருக்கிறவங்களுக்கும் சரி, பிரசன்ன ரீதியாக வந்து ரூலிங் பிளானட் வச்சியும் வந்து நம்ம பலன் பார்க்கலாம். தற்சமயம் போகக்கூடிய ஆளுங்கிரகத்தை வச்சும் வந்து பலனை வந்து துல்லியமாக வந்து சம்பவம் நடக்குமா நடக்காதா, எது போல் நடக்கும், நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதோட ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கும், எப்போ நடக்கும், அது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து நல்லா துல்லியமாக சொல்லலாம். தற்சமயம் போகக்கூடிய ஆளுங்கிரகத்தை வச்சு ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது உப நட்சத்திரம், அதில் எதனா ஒரு நம்பரை சொல்ல சொல்லி அந்த நம்பருக்கு வந்து நம்ம கேள்வி கேள்வியும் கேட்டு அதுக்கு வந்து நம்ம ஜாதகத்தை கணிச்சு அதுவுமே வந்து பலன் சொல்லலாம். அதுவுமே வந்து துல்லியமாக இருக்கும். கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறையில் வந்து பிறப்பு ஜாதகத்துக்கு பலன் பார்க்குறத விட இந்த பிரசன்ன ஜாதகத்துக்கு வந்து பலன் பார்க்குறது அப்படின்றது மிக துல்லியமாக இருக்கும். ஏன்னா பிரசன்ன ஜாதகம் அப்படின்றது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். தற்சமயம் போகக்கூடிய ஆளுங்கிரகங்கள். பிறப்பு ஜாதகம் அப்படின்றது வந்து முதல்ல வந்து அது பிறந்த நேரம் சரியா அப்படின்றதே வந்து நமக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். எல்லாருமே வந்து பிறந்த நேரத்தை சரி செய்கிறது வந்து எல்லாமே லக்கணத்துக்கு மட்டும்தான் வந்து சரி செய்கிறாங்க. யாருமே வந்து பன்னெண்டு பாவத்துக்கும் வந்து சரி செய்கிறதில்ல. அதே மாதிரி பலவிதமான டிஃபிகல்ட்டிஸ் அதில் இருக்கிறதால இந்த பிரசன்ன ஜோதிடம் அப்படின்றது வந்து மிக துல்லியமாக இருக்கும். இதில் வந்து போட்டு பலன் பார்க்குறது அப்படின்றது வந்து அவங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக இருக்கும். எனவே வந்து ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் சரி, இல்லை பிறந்த நேரத்தில் குழப்பம் இருக்கிறவங்களும் சரி, கட்டாயம் வந்து பிரசன்ன ஜோதிட ரீதியாக வந்து பலன் பார்க்கப்படும். நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டு இதை கேட்குறீங்க. அதை வந்து கட்டாயம் வந்து ஜாதகம் இல்லாதவங்க தொடர்பு கொள்ளலாம், அவங்களுக்கு வந்து பலன் சொல்லப்படும். ஜாதக பலன் எல்லாமே வந்து கட்டணங்களுக்கு உட்பட்டது மட்டும்தான், இலவசமாக வந்து யாருக்கும் சொல்கிறதில்ல. எனவே வந்து இந்த பகுதியில் சொல்ல வந்தது அதுதான். ஜாதகம் இல்லாதவங்களும் சரி, இல்லை வந்து பிறந்த நேரத்தில் டவுட் இருக்கிறவங்களும் சரி, கட்டாயம் வந்து தொடர்பு கொள்ளலாம். அவங்களுக்கு வந்து கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறை ரீதியாக துல்லியமாக வந்து கட்டாயம் வந்து பலன் கூறப்படும். நன்றி, வணக்கம்.